அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென சீமானை சூழ்ந்த காவலர்கள், இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தே தீரணும் அப்படின்னு முடிவெடுத்த காவல்துறை தமிழக காவல்துறையில நிறைய மாற்றத்தை உண்டு பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சென்னையுடைய புதிய கமிஷனராக பதவியேற்றிருக்கக்கூடிய ஐபிஎஸ் அருண் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு நிறைய மிரட்டல்கள் இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்டே எடுத்து அந்தந்த அரசியல்வாதிகளுக்கு ஏகப்பட்ட பாதுகாப்பையும் உருவாக்கியிருக்காரு. குறிப்பாக அவங்க செல்லக்கூடிய எல்லா இடங்கள்ல ஆரம்பித்து அதற்கு பிறகு அவங்களுடைய வீட்டு பகுதிகளில் ரோந்து பணியில காவலர்கள் தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னும், இதுலையும் குறிப்பாக திருமாவளவன், சீமான், பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலை இது போன்ற நபர்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு பலப்படுத்தி ஆகணும். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு ஏகப்பட்ட கொலை மிரட்டல்களே வந்திருக்கு அப்படின்றத லிஸ்டாக எடுத்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்காரு. ஆனால் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கே தெரியாம இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். திடீரென சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அதிகமாக காவலர்கள் வந்த உடனே அந்த பகுதிகளில் இருந்த யூடியூப் சேனல்கள், தொலைக்காட்சிகள் அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய பதட்டமே அடைந்திருந்தாங்க. எதனால இவ்வளவு காவலர்கள் வராங்க அப்படின்னும், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா காவலர்கள் எதனால வராங்க அப்படின்றது புரியாம அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த போது தான் அந்த இடத்துல காவலர்கள் சுத்தி நின்னதும் அதற்கு பிறகு சீமானுக்கு பாதுகாப்புக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிய பிறகு சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷமான நிகழ்வாகவே பார்க்கப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சி தற்போது மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு போதிய மரியாதையை அரசாங்கம் கொடுக்கல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்க புதிய கமிஷனரான அருண் சென்னையில் முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்க ஒரு விஷயம் அப்படின்றது எல்லோராலையுமே ஒரு பெரிய வரவேற்பு உண்டு பண்ண வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சென்னை கமிஷனர் அருணுக்கு நன்றி அப்படின்னும், காவலர்கள் எப்போதும் இருந்ததை விட இந்த வாட்டி தீவிரமாக வேலை செய்யறதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்படின்னு எப்பவுமே காவலர்களை விமர்சனம் மட்டுமே பண்ணக்கூடிய சீமான் இந்த முறை அவங்களுக்கு வாழ்த்தையும் நன்றியும் சொல்றதை நம்மளால பார்க்க முடிந்தது. மேலும் இந்த ஒரு நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.